அறுபதாம் கல்யாணம் முடிந்து வீடு திரும்பிய தம்பதி அரசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் தம்பதி உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் நல்லிக்கவுண்டர் பகுதியைச் சேர்ந்த தம்பதி சந்திரசேகரன் சித்ரா இருவரும் தங்களின் அறுபதாம் கல்யாணத்திற்காக இரு மகன்கள், மருமகன் மற்றும் பேத்தியுடன் திருக்கடையூர் சென்றுவிட்டு திருப்பூர் நோக்கி காரில் வந்து கொண்டிருந்தனர். கார் வெள்ளக்கோவிலை அடுத்த ஓலப்பாளையம் அருகே வந்தபோது எதிர்பாராத விதமாக அரசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காருக்குள் இருந்த மூன்று மாத குழந்தை உட்பட குடும்பத்தினர் ஐந்து பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தம்பதியின் மூத்த மகன் சசிதரன் மற்றும் மட்டும் படுகாயங்களுடன் தப்பிய நிலையில் அவரும் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தங்களின் அறுபதாம் கல்யாணத்தை கொண்டாடிவிட்டு வீடு திரும்பிய தம்பதி மகன், மருமகள் மற்றும் பேத்தியை ஆயல பேத்தியான மூன்று மாத குழந்தையுடன் விபத்தில் சிக்கி உயிரிழந்த இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் அருகே கர்நாடகாவைச் சேர்ந்த பெண்ணிடம் மது போதையில் தகராறு செய்த இளைஞருக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். சேலம் தர்மபுரி தேசிய நெடுஞ்சாலையில் நடந்த இந்த சம்பவத்தில் கர்நாடகாவைச் சேர்ந்த பெண் ஒருவரின் காரை மது போதையில் முந்திச் செல்ல முயன்று இளைஞர் ஒருவர் தகராறு செய்திருக்கிறார். இந்த தகராறில் பெண்ணின் கணவரை இளைஞர் தாக்கியதாக கூறப்படும் நிலையில் சம்பந்தப்பட்ட இளைஞருக்கு அப்பகுதி மக்கள் தர்ம அடி கொடுத்து பாடம் புகட்டினர். இது தொடர்பான வீடியோ வெளியாகி பரவி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.